Welcome back to Luckyvaappaakadai. நம்ம Luckyvaappaakadai யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான கேட்லாக் நைட்வேர், அதாவது பிராண்டட் கேட்லாக் நைட்டி 3XL size. அதான் விஷயம், முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா 3XL XXXL 56 inch ஹைட்டில் ஒரு அருமையான கேட்லாக் மாடல் 3/4 ஹேண்ட். அதாவது தேடினாலும் கிடைக்காது, விலையை சொன்ன ஆச்சரியமாக இருக்குமா, வாய்ப்பே இல்லை. நான் பிரிண்ட் பாருங்க, சூப்பரான பிரிண்ட் வரும், ரொம்ப அருமையான பிரிண்ட், பியூர் swiss cotton, சாதா நைட்டி கிடையாதுமா, பக்கா பியூர் swiss cotton, 3/4 hand, 56 inch height, XXXL size, ரொம்ப லைட் வெயிட்டாக கூலாக இருக்கும், அருமையான ஐட்டம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ப்ரைஸ் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா. இது வந்து குவாலிட்டி வந்து பியூர் swiss cotton, imported Swiss காட்டன்மா. சாதா நைட்டி குவாலிட்டி 250 ரூபா 300 நைட்டி கிடையாதுமா. இது பிராண்டட் ஐட்டம். இதோட பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 495, குறைஞ்சபட்சம் 595 வரும். பக்கா குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250, 250க்கு வாய்ப்பே இல்லை. லக்கி வாப்பா கடையை தவிர எங்குமே வாங்க முடியாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ணி நினச்சி மூடி பார்க்க முடியாதுமா இந்த விலைக்கு. இது ஒன்று கலர்ஸ் காமிங்க, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் செம்ம டிஃப்ரெண்டாக இருக்கும். கேட்லாக் மாடல், பக்கா கேட்லாக் மாடல், பக்கா பிராண்டடு. இதில் வரக்கூடிய டிசைன்ஸ்லாம் வேறு எந்த நைட்டில பார்க்க முடியாதுமா, பக்கா பிராண்டட்ல மட்டும் தான் பார்க்க. பிரிண்ட் பாருங்க, செம்ம சூப்பர் சூப்பர் பிரிண்ட், சூப்பரான குவாலிட்டிமா. என்ன சொல்லுங்க பிரிண்ட் பாருங்க, எல்லாமே அருமையான பிரிண்ட், செம்ம ரிச்சான பிரிண்டா இருக்கும். லைட்டு டார்க் என்ன ஸ்டைலில் வேணும், நார்மல் பிரிண்ட் வரவே வராது. பக்கா XXXL, 100% washable, 100க்கு 100 guarantee, pure imported soft Swiss cotton, 495 கீழே வாங்கவே முடியாது. நம்ம கடை பிரைஸ் வரும் 250, 4 பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங், சான்ஸே இல்லை. பிரிண்ட் பாருங்க, ஒவ்வொரு பிரிண்ட் செம செம டிஃப்ரெண்ட் பாருங்க. பிரிண்ட்ல அருமையான பிரிண்ட் பாருங்க, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. செம ரிச், செம டீசெண்டாக இருக்கும் எல்லா பிரிண்ட்டுமே. இதில் வரக்கூடிய அத்தனை பிரிண்ட்டும் அருமையான பிரிண்ட். மொத்தம் 100 பிரிண்ட் வந்திருக்கும், 100மே சூப்பர் ஐட்டம், பக்கா வாஷபிள், XXXL size, 3/4 hand print வரும். பக்கா பியூர் பிரிண்டர் சில்க் எப்படி இருக்கும் அதே சேம் ஸ்டைலில் இருக்கும், அருமையான பிரிண்ட். அதாவது இது வரைக்கும் யாருமே நைட்டியில் இப்படிப்பட்ட பிரிண்ட் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பெரிய பெரிய பிராண்டட்ல கூட இந்த பிரிண்ட் வராதுமா. பக்கா பிராண்டட் பிரிண்டட் ஐட்டம், எங்களோட ஓன் ப்ராடக்ட், எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கேட்லாக்கு, சூப்பரான பீஸ்மா. ப்ரைஸ் வெறும் 250, 4 பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். திருப்பி திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணீங்க பீஸ் கிடைக்கவே கிடைக்காது, 100% கிடைக்காதுமா. நம்ம சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, அப்போ தான் போகிற அப்டேட்ஸில் வரும். அது மட்டும் இல்லை, பிரிண்ட் பாருங்க, சே விரிச்சு காமிக்கிறது சூப்பரான பிரிண்ட்டுமா, செம்ம அருமை. அதாவது நைட்டில் பிரிண்ட் பார்க்கவே முடியாது, பியூர் பிரிண்டட் சில்கில் பார்க்கக்கூடிய அருமையான குட்டி போகுது.
சூப்பர் குட்டி போ, செம ரிச்சு, குவாலிட்டி வேற லெவலில் இருக்கு, வாய்ப்பே இல்லைம்மா. செம்ம சாஃப்ட்டு, பக்கா 100க்கு 100 பியூர் காட்டன், 100% காட்டன், செம soft, light weight, 40 grams weight வரும். நெக்ல எம்ப்ராய்டு, XXXL, 56 inch, 3/4 hand, Swiss cotton. விலை வரும் 250, ஃப்ரீ ஷிப்பிங். சான்ஸ் இல்லை, எங்கேயுமே எங்கேயும் பார்க்க முடியாது, எந்த கடையிலும் வாங்க முடியாது. Luckyvaappaakadai தவிர வேறு எங்கேயுமே வாய்ப்பே கிடையாது. பிரிண்டில் எப்படி எல்லாமே அருமையான இருக்கு பாருங்க. இது ஒரு பிரிண்ட், எல்லாம் சூப்பர் சூப்பர் பிரிண்ட், அருமையான பிரிண்ட் மாதிரி சான்ஸே இல்லைங்க. பிரிண்ட் பாருங்க, அந்த பிரிண்ட் எல்லாமே எந்த பிரிண்ட் எடுத்தாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 100 பீஸ் காமிச்சா 100மே வேற வேற பிரிண்ட், எதுவுமே ஒரு ரிப்பீட்டட் பிரிண்ட் வராது. அருமையான ஐட்டம், சூப்பர் சூப்பர் பிரிண்ட், அருமையான சான்ஸ். முடிஞ்ச அளவில் சான்ஸ் ஐட்டம். பொங்கல் டைம் சீக்கிரம் போயிடும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி அப்படி நம்ம 100மே இங்கே வர பிரிண்ட் பாருங்க, எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட், அருமையான பிரிண்ட், வாய்ப்பே இல்லை. மொத்தமாக கரெக்டாக 100 பீஸ் தான் வந்திருக்கு. 100 பிரிண்ட், 100 கலரு, அருமையான ஐட்டம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பொங்கல் டைம், அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன், மக்களுக்கு நிறைய பேர் லீவ்ல இருப்பாங்க. ஸோ எல்லாம் சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவு சீக்கிரம் பண்ணுங்க. பிரிண்ட் பாருங்க, எல்லாமே அருமையான பிரிண்ட், எல்லாமே சூப்பர் சூப்பர் பிரிண்ட்டுமா. பக்கா Swiss cotton, XXL size, 3/4 hand, XXL 3/4 ஹேண்ட்ல நெக் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வெறும் 250, ஃப்ரீ ஷிப்பிங். 4 பீஸ் எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங்க்கு 100 ரூபா போயிடும். அப்போ 200 ரூபா ஆச்சு. 200 ரூபாய்க்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு ஒண்ணுமே கிடைக்காது, சாதா நைட்டே கிடைக்காது. ஸ்விஸ் காட்டன் பேரே சொல்ல முடியாது 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு. ஸோ அருமையான ஐட்டம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுமா, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அப்டேட்ஸ் நான் போட போட உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதுமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. 4 பேருக்கு ஷேர் பண்ணா நான் போகிற அப்டேட்ஸ் 4 பேருக்கு தெரியும். ஸோ நான் உங்களுக்கு வேண்டி எவ்வளவோ பண்றேன், நீங்க எனக்கு வேண்டி பண்ண ஒரே காரியம் சப்ஸ்கிரைப் பண்றது, ஷேர் பண்றது. ஸோ தயவு செஞ்சு பண்ணிடுங்க. இங்கே இப்போ பிரிண்ட் பாருங்க, சூப்பர் போச்சம்பள்ளி, பக்கா போச்சம்பள்ளி டார்க்கு. இப்போ செக்குடு, மிரர் செக்குடு, இது ஒரு போச்சம்பள்ளி ஸ்டைலு, இது ஒரு ஸ்டைலு. ஃபைனல் பீஸ் தான் இது. இது 100 ஃபைனல் பீஸ், 100வது piece, pure printed, light gold with maroon, அருமையான பிரிண்ட், பியூர் சாஃப்ட் குவாலிட்டி. மொத்தமே 40 கிராம்ஸ் வெயிட்டே வரும். பியூர் ஸ்விஸ் காட்டன், அருமையான காட்டன், நெக் எம்ப்ராய்டரி இருக்கும். 3XL size, 56 inch height, 3/4 hand, வெறும் 250, ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்ணி அது வரைக்கும் பாய்.